ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான சுரக்காய் கடையல் தாங்க செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிற மாதிரி Sai Krish food channel subscribe பண்ணாம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போங்க சுரக்காய் கடையல் எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு சுரக்காய் எடுத்துருக்கேங்க. நல்லா பிஞ்சு சுரக்காயை எடுத்துக்கணுங்க. பார்த்திங்கன்னா உள்ளே எதுவும் விதை இருக்காதுங்க. நம்ம மேலே இருக்க தோல் சீவி சின்ன சின்னதாக இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போங்க சுரக்காய் தோல் சீவி கட் பண்ணியாச்சுங்க. இந்த சைஸில் கட் பண்ணாலே போதுங்க. இப்போ நம்ம குக்கருக்கு மாற்றிடலாங்க. இப்போங்க குக்கர் எடுத்தாச்சுங்க. தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன் சுரக்காயை சேர்த்துடலாங்க. இப்போங்க 7-8 சின்ன வெங்காயம் எடுத்துருக்குங்க. இப்போ சேர்த்துடலாங்க. 5 பல் பூண்டு எடுத்துருக்குங்க, சேர்த்துடலாங்க. ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்குங்க, இப்போ சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போங்க ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அளவு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இப்போ 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போங்க 5 விசில் விட்டாச்சுங்க. இப்போ தண்ணி இதில் இருக்க சொரக்காயில் இருக்க தண்ணி நம்ம தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம மத்து வச்சு கடையும் போது தண்ணி பார்த்திங்கன்னா தெரிக்குங்க. இப்போ தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போங்க சொரக்காயில் இருக்க தண்ணியை தனியாக வடித்து எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இந்த மாதிரி மத்தை எடுத்து நம்ம நல்லா கடைஞ்சிக்கலாங்க. இப்போங்க சொரக்காயை நல்லா கடைஞ்சாச்சுங்க. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க தண்ணியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போங்க நம்ம தாளிச்சிடலாங்க. இப்போங்க கடாய் வச்சாச்சுங்க. தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாங்க. இப்போங்க ஆயில் சூடாயிடுச்சுங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. 2 வரமிளகாய் கிள்ளி எடுத்துருக்குங்க. காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குங்க, சேர்த்துடலாங்க. இப்போங்க கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போங்க வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதக்கிக்கணுங்க. அடுத்து நம்ம கடைச்சி வச்சுருக்க சுரக்காயை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ டேஸ்டான சுரக்காய் கடையல் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.